அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்துலேங்க பஞ்சாயத்து மண் ரோடு பேஸில் 1 ஏக்கரா 80 சென்ட்டுங்க அருமையான நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பூமியோட முழு விவரமே தெரிஞ்சுக்கலாங்க. இதனோட டோட்டல் பரப்பளவு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 80 சென்ட்டுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர் டு தாராபுரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் உள்ளத்துலேயும் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் தாராபுரம் டு காங்கேயம் 4 வழிச்சாலையிலிருந்தும் ஒரு 3-4 கிலோமீட்டர் தூரத்தில் வருங்க. ரெண்டும் பைபாஸ் ரோட்டுக்கும் இடையில இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து மண் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ் கவர் ஆகுதுங்க. அருமையான செம்மண் பூமி, ஜல்லிமண் பூமிங்க. உங்களுக்கு வடகிழக்கு சரிவாக 100% வாஸ்து முறைப்படி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு லைனோ இபி லைனோ டிஸ்டர்பன்ஸ் ஆகிற மாதிரி எதுவுமே இல்லைங்க. அட்டகாசமான காடுங்க. இது வந்து உங்களுக்கு வந்து விவசாயத்துக்கு வந்து அருமையான இடம்ங்க. போர் போட்டால் தண்ணி ஆகக்கூடிய இடம். இந்த பூமிக்கு ஒட்டின மாதிரியே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நல்லா தோட்டங்க, கோழி பண்ணைங்க, இந்த மாதிரி எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம்ங்க. கோழி பண்ணைன்னா நாட்டு கறிக்கோழி பண்ணைங்க, நாட்டுக்கோழி பண்ணைங்க. அதே மாதிரி விவசாயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஏரியா தானுங்க. அதே நேரத்தில் இது வந்து உங்களுக்கு ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே சூட்டபிள் ஆகுங்க. ஒரு கம்பெனிக்கு இது கட்டுறதுக்கு, ஒரு பால் கம்பெனிக்கு இது கட்டுறதுக்குங்க, ஒரு ஃபீடு மில்லுக்கு இது கட்டுறதுக்குங்க, கோழி பண்ணை ஃபீடு மில் கட்டுறதுக்குங்க. அதே நேரத்தில் ஒரு தேங்காய் களமெல்லாம் போடுறதுக்கு சூப்பரான இடம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க தேங்காய் களம் போடுற மாதிரி லோ பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்னு. இது வந்து உங்களுக்கு வந்து அட்டகாசமான ப்ராப்பர்ட்டிங்க. ஏன்னா உங்களுக்கு தாராபுரம் டு காங்கேயம் பைபாஸ் ரோடு உங்களுக்கு ஆக்சஸிங் வருதுங்க. அதனால உங்களுக்கு காங்கேயத்துக்கு வந்து நியரஸ்ட்டாக உங்களுக்கு வந்துடுதுங்க. காங்கேயம் ஏரியா பக்கம் போயிட்டீங்க அப்படின்னு இந்த பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி வாங்க முடியாதுங்க. அங்கே எல்லாமே பட்ஜெட் அதிகம். இந்த ஏரியாவிலையுமே பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஏக்கரா 40 லட்ச ரூபா அந்த ரேஞ்சுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இது வந்து உங்களுக்கு அர்ஜென்ட் சேல் அப்படிங்கிறதுனால ரேட்டு வந்து ரீசனபிளாக தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு திருப்பூர்லேருந்து வர மாதிரியுமே இருந்தாலுமே திருப்பூர் தாராபுரம் பைபாஸ் ரோட்டுக்கு ஆக்சஸிங் வர்றதுனால உங்களுக்கு திருப்பூர்லேருந்து வர்றவங்களுக்கு இது சூட்டபிள் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். ரீசேல் பர்பஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே சூப்பரான இடம்ங்க. உங்களுக்கு ஒரு 2 பேர் 3 பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கூட உங்களுக்கு சூட்டபிள் ஆகும். ஏன்னா ரெண்டு சைடுமே பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ் வர்றதுனால உங்களுக்கு பிரித்து கூட பண்ணிக்கலாங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். அர்ஜென்ட் சேல் அப்படிங்கிறதுனால ரேட்டு வந்து ரீசனபிளான ரேட்டு கிடைக்குதுங்க. இந்த வாய்ப்பு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. 1 ஏக்கரா 80 சென்ட்டுங்க டோட்டல் ஏரியாங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 30 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த ஏரியாவில் வந்து ப்ராப்பர்ட்டி எதுவுமே இல்லைங்க. இது ஒன்று தான் இருக்குதுங்க, சேல்ஸுக்கு வந்திருக்குது. ஒரு ஏக்கரா வந்து 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, பூமியை பார்த்துட்டு நேரில் உட்காந்து உடனே கிரயம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரேட்டு வந்து உங்களுக்கு ரீசனபிளாக அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா பார்த்துக்கலாங்க. அருமையான வாய்ப்புங்க. இந்த விலையில வந்து பூமி கிடைக்கிறது ரொம்பவுமே ரேரான விஷயங்க. ரெண்டு சைடுமே உங்களுக்கு பஞ்சாயத்து மண் ரோடு பேசுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.